ॐ श्री परमात्मने नमः अथ सप्तमोऽध्यायः ज्ञानविज्ञानयोगः श्रीभगवानुवाच मय्यासक्तमनाः पार्थ योगं युञ्जन्मदाश्रयः असंशयं समग्रम् माम् எதாஜாசியசி தச்சுணு புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார் பிருதாவின் மகனே என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக ஞானம் தேஹம் சபிஞானம் இதம் வக்ஷாம் யசேஷதம் தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன் இதனை அறிந்த நீ அறிய வேண்டியவை ஏதும் இருக்காது மனுஷியாணம் ஆயிரம் ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம் அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான் போனோவாயு

ஜீவூத்தம் மகாபாஹ யேதம் தாரிய தேஜகத் பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலனிற்காக உபயோகிக்க கூடிய ஜீவாத்மாக்களை அஃது உள்ளடக்கியதாகும் ஏதோனி சர்வாணி அஹம் கிருத்ய ஜகத பிரபவ பிரலயஸ்தா படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையைச் சேர்ந்தவையே இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக மத்த பரதரம் நானியத்து கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் புரோத்தம் சூத்ரே மணிகணாயிவ செல்வத்தை வெல்வோனே என்னை விட உயர்ந்த உண்மை ஏதுமில்லை நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன ரசோகம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூரியயோ பிரணவ சர்வ வேதேஷு சப்தே பௌருஷம் ருஷு குந்தியின் மகனே நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக இருக்கின்றேன் ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே புண்யோ கந்த பிருத்திவ்யாம் ச தேஜஷாஸ்மி விபாவசோ ஜீவனம் சர்வபூத்தேஷு தபஷ்சாஸ்மி தபஸ்விஷு நிலத்தின் மூல நறுமணமும் நெருப்பின் வெப்பமும் நானே உயிரினங்களின் உயிரும் தவம் புரிவோரின் தவமும் புத்தி புத்திமதாம் தேஜஸ்விருதாவின் மகனே எல்லா உயிரினங்களின் மூல விதையும் புத்திசாலிகளின் புத்தியும் பலசாலிகளின் பலமும் நானே என்பதை அறிவாயாக பலம் பலவதாம் சாகம் காமராக விவர்ஜிதம் தர்மா விருத்தோ பூதேஷு காமோஸ்மி பரதர்ஷப பரதர்களின் தலைவா அர்ஜுனா காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் நானே தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதமில்லாத காமமும் நானே தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன் நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல மாறாக அவை எனக்குள் அடக்கம் சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது தைவீஹேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமே வயே பிரபத்யந்தே மாயாம் ஏ தாம் தரந்திதே ஜட இயக்கையின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது ஆனால் என்னிடம் சரணடைந்தோ இதனை எளிதில் கடக்கலாம் நமாம் ஆசுரம் பாவமா சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை பரதர்களில் சிறந்தவனே நான்கு விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர் துயருற்றோர் செல்வத்தை விரும்புவோர் கேள்வியுடையோர் பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள் தேஷாம் ஞானி நித்ய யுக்தஹ ஏக பக்தேர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானி அஹம் ச சமம இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன் ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன் அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் இந்த பக்தர்கள் அனைவருமே சந்தேகமின்றி உத்தமர்கள்தான் ஆயினும் என்னை பற்றிய ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவனை நான் என்னைப் போலவே கருதுகிறேன் அவன் எனது உன்னத துண்டில் ஈடுபட்டிருப்பதால் மிக உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா பற்பல பிறவிகளுக்கு பின்

தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர் தாமே விததாம் எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன் தேவர்களை வழிபட வேண்டுமென ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன் இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான் ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவையாகும் தி மாமபி தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஓர் எல்லைக்கு உட்பட்டதுமாகும் தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்குச் செல்வர் ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர் பாவமஜானந்த அனுத்தமம் என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரம புருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர் அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார் நாகம் நாஹம் பிரகாஷ்யாதி சிற்றறிவுடையோருக்கும் முட்டாளுக்கும் நான் எப்போதும் தோன்றுவதில்லை நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன் எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை அர்ஜுனா முழு முதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை தற்போது நடப்பவை இனி நடக்க போகின்றவை அனைத்தையும் அறிவேன் நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன் ஆனால் என்னை அறிந்தவர் பரதகுல தோன்றலே எதிரிகளை வெல்வோனே விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கியுள்ள எல்லா உயிர் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளனர் ஏஷாம் துவந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தேத்வந்தமோக நிர்முக்தாக பஜந்தே மாம் திருடவிரதாக முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டுவிட்டதோ எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர் ஜரா மரண மோக்ஷாய மாமாஷ்ருத்ய தந்தியே தே பிரஹதத் கிருத்ணம் ஆத்தியாத்மம் கர்ம சாகிலம் முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர் திவ்யமான செயல்களை பற்றிய அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞன் ச ஏவிதுவு பிரயாண காலேபிஜ மாம் தேவிதுர்யுக்த தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷ என்னை அறிய முடியும் ஓம் தத் சி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத் சும வித்யாம்